பூந்தட்டுரதவீதி கோயிலுக்குள்ள வந்து கேட்டுக்கிறோம். இன்னும் அஞ்சே பேர் தான் வர வேண்டியிருக்கு, சீக்கிரம் வாங்க. இன்னும் அஞ்சு பேர் தான் வர வேண்டியிருக்கு, கிளம்ப போது சீக்கிரம் வாங்க. வாசல்ல நிற்கிறவங்க தயவு செய்து கொஞ்சம் தள்ளி நிற்க. கோவில் வாசல்ல நிற்கிறவங்க தள்ளி நிற்க, உள்ள ஆள் வரணும், ஆள் வெளியே போகணும். தயவு செய்து வாசல்ல நிற்க தள்ளி நிற்க. நானும் நான் ஓரமாக நிற்கிறேன். இல்லை மேலே கோயிலுக்கு முன்னாடி போங்க, கோயிலுக்கு முன்னாடி போங்க, மேடம் கோயிலுக்கு முன்னாடி போங்க. வாசல்ல நிற்கிறவங்க தயவு செய்து ஒதுங்கி நின்னுக்கோங்க. நாரதனை கொஞ்சம் தள்ளி நிற்க சொல்லுங்க, எல்லாத்தையும் ஓரமாக நிற்க சொல்லுங்க, கொஞ்சம் ஓரமாக நிற்கோங்க. ஒரு ஆள் பக்கத்துல ஒரு ஆள் நின்னுங்க, மற்றவங்க தயவு செய்து ஊர்வலம் போக போங்க. கையில கண்டிப்பா ரசீது வச்சுக்கோங்க.
ஊர்வலம் கிளம்பியாச்சு, சீக்கிரம் வாங்க. நம்ம ரெண்டு பேர் தான் வர வேண்டியிருக்கு. ஊர்வலம் ஆரம்பமாகிவிட்டதால் இன்னும் இரண்டு குழந்தைகள் வர வேண்டியிருக்கு, சீக்கிரம் வாங்க. ஊர்வலம் கிளம்பியாச்சு. ரத வீதியில் உள்ள வாகனங்களை தயவு செய்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கோங்க. ஊர்வலம் வந்துகிட்டு இருக்கு, தயவு செய்து கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. வாசல்ல நிற்கிறவங்க தயவு செய்து ஒதுங்கி நிற்கணுமா. உட்காருங்க. சொன்னதுக்கு அப்புறம் எந்திரிச்சு போங்க. இப்போ எந்திரிச்சிடாதீங்க.
என்ன தம்பி
கையில கண்டிப்பா ரசீது வச்சுக்கோங்க.
நீ கொடுங்க, நீ கொடுங்க, கொடுக்க வேண்டியது கொடுங்க, நம்ம எடுத்துக்கிட்டோம். இங்க பாரு திரும்ப.
நாட்டாம கையில கையில ரசீதை கொடுத்து மாலையை வாங்கிக்கோங்க. தயவு செய்து
ஏய் குட்டி பாப்பா அங்க பாரு. ஆ சரி
உள்ள ஒரு ஆள் மட்டும் இல்லைங்க, தயவு செய்து இடங்கள்லாம் இருக்கு.
சரி. நம்மளை விட மாட்டாங்க, நம்மளை விட மாட்டாங்க. கீழே பிள்ளைக்கு பார்த்துக்க, ஏன்னா பார்த்து
ஹலோ, ஊர்வலம் ஆரம்பமாகிவிட்டதால் சீக்கிரம் வாங்க. ஏமா கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்னுங்க. எல்லாரும் கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, எல்லாரும் கீழே உட்காருங்க தயவு செய்து.
எங்க எடுக்க ஃபுல் கிரௌடு.
என்ன இப்ப ஒன்றும் கேட்கல. எல்லாரும் உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்க. ஏமா உட்கார்ந்தா தான் கரெக்டா இருக்குமா? கீழே உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்க.
Mukesh எல்லாத்தையும் உட்காரு இல்லையா? உட்கார சொல்லுங்க. உட்காருங்க, அப்படி உட்காருங்க. ஏ விக்கி எல்லாத்தையும் உட்கார சொல்ல. அப்படி எல்லாரும் அப்படி உட்காருங்க. என்ன தம்பி அப்படி எல்லாத்தையும் உட்கார சொல்லு. ஆ வாசல்ல நிக்காங்க, தயவு செய்து ஒதுங்கி நிற்கோங்க. ஊர்வலம் வரப்போகுது. வாசல்ல நிக்காங்க, தயவு செய்து ஒதுங்கிக்கோங்க. பூந்தட்டு எடுக்கும் சிறுமிகள் ஊர்வலம் போகும்போது கோவிலை சுத்த வேண்டாம், இப்படி வெளியே வந்துருங்க. போகும்போது கோயிலை சுத்தி உள்ள கொண்டு போங்க. வரும்போது உள்ள போகணும். சின்ன தம்பி எல்லாத்தையும் உட்கார சொல்லுப்பா. கொஞ்சம் ஒதுக்கிக்கோங்க, கொஞ்சம் ஒதுக்கிக்கோங்கம்மா, தயவு செய்து கொஞ்சம் ஒதுக்கிக்கோங்க. மணி வச்சா ரசீதை வாங்கிட்டு கையில் விடுங்க. பூந்தட்டு எடுக்கும் சிறுமிகள் கையில் கண்டிப்பாக ரசீது வைத்துக் கொள்ளவும். கொஞ்சம் தள்ளி ஏமா தள்ளி கொஞ்சம் சொல்லுவதை கேளுங்க, தயவு செய்து கொஞ்சம் தள்ளி தயவு செய்து.
எடுத்துட்டேன் பாப்பா, எடுத்தாச்சு. ரெண்டு பேரும் எடுத்தாச்சு, எடுத்தாச்சு.
ஊர்வலம் ஆரம்பமாக இருப்பதால் பூந்தட்டு எடுக்கும் சிறுமிகள் கோவிலை சுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
போச பாருங்க, செம போஸ்.
கொஞ்சம் ஒரு ஆள் சொன்னதை ஒரு ஆள் மட்டும் வாசல்ல நிக்காங்க, கொஞ்சம் தள்ளினுங்க.
ஓகே,
வாசல்ல நிக்காங்க, தயவு செய்து கொஞ்சம் தள்ளினுங்க. நாகராஜன் நிக்காதீங்க, சொல்லுங்க. ஒரு ஆளா சொல்லுங்க, நிக்கிறதுக்கா இருக்கீங்க? ஓ சொல்லுங்க போய். ஏமா கொஞ்சம் தள்ளினுங்க, சொல்லுது கேளுங்க. வாசல்ல நிக்காம கொஞ்சம் தள்ளினுங்க. கணேசராம் கொஞ்சம் சொல்லுங்க. அப்படி ஒவ்வொரு ஆளையும் தள்ளி நிக்க சொல்லுங்க. கொடை உடச்சுமா ஏ விக்கி கொஞ்சம் தள்ளி நிக்க சொல்லு எல்லாத்தையும். ஓரமா நின்னுங்கம்மா தயவு செய்து. சிவா கோயில் மாலை கொண்டு வா. சிவா சீக்கிரம் மாலை கொண்டு வா. எல்லாத்துக்கும் போட்டாச்சு. மாலை இல்ல, சீக்கிரம் கொண்டு வா. மாலை எல்லாத்துக்கும் போட்டாச்சு, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரம் கொண்டு வா. மாலை கொடுத்தாச்சான்.
ஏ கொஞ்சம் தள்ளிந்துக்கோ.
மதனை கொஞ்சம் தள்ளி நிக்க சொல்லுப்பா.
போறியா?
இப்ப கொஞ்சம் தள்ளி நின்னுங்க தயவு செய்து.
எனக்கு வேணுமா? நல்லா இருக்கணுமா? ஆமா
வாசல்ல நிக்காம கொஞ்சம் தள்ளி நின்னுங்க. ஊர்வலம் வரும்போது வாசல்ல நிக்காம கொஞ்சம் தள்ளி நின்னு தள்ளி நின்னுங்க.
பாய்.
சின்ன தம்பி கொஞ்சம் தள்ளி நிக்க சொல்லுங்க.
யாரு?
ஏ கண்ணா நீ சொல்லுப்பா. இல்ல நாட்டாம
எனக்கு பயமா இருக்கு. இல்ல பயங்கரமா முறைச்சிங்களா? அதனால சரி. அது live போட்டாச்சு, live போயிட்டு இருந்தா.
கொஞ்சம் வழி விட்டுணுங்கப்பா தயவு செய்து. ஐயா ஒருத்தராச்சும் கேட்க மாட்டேங்காங்க. யாரையோ சொல்லுதாங்க, யாரையும் நிற்காங்க, நமக்கு என்ன அப்படின்ட்டு எல்லாரும் நின்னா எப்படி போவோம்? கொஞ்சம் தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. உங்க மக்கள் தான் நிற்காங்க, எல்லாமே நம்ம மக்கள் தான். நீங்களே இப்படி நின்னா அப்புறமா என்னத்த சொல்ல சொல்லுதே கொஞ்சம் கேளுங்க தயவு செய்து. மாலை மாலை சீக்கிரம் கொண்டு வாங்க. சின்ன தம்பி
இங்க பாரு, இங்க பாரு.
வேணுங்கிய வேண்டாமிங்கிய சரி.
சரி,
பூந்தட்டெடுக்கும் சிறுமிகள் கோவிலை சுத்த வேண்டாம், அப்படி வெளியே வந்துடலாம்னு சொல்றாங்க. இன்னும் போகாதீங்க, இன்னும் சொன்னதுக்கு அப்புறம் போங்க.
கிளம்பல கிளம்பல கிளம்பல, பொறுங்க. அந்த பக்கம் கொடுக்க வேண்டியது குட்டாளா? பொறுங்க பொறுங்க, அவசரப்படாதீங்க.
உட்காருங்க, அப்படி உட்கார்ந்துருங்க. இன்னும் கிளம்பல. வாசல்ல நிக்கவங்க கொஞ்சம் தள்ளினுங்க. வாசல்ல நிக்கவங்க கொஞ்சம் தள்ளினுங்க. பைக்கு எல்லாம் கொஞ்சம் ஓரமா எடுக்கோங்க. பைக்கெல்லாம் கொஞ்சம் ஓரமா எடுக்கோங்க. இன்னும் கிளம்பல. இந்த வாசல்ல நிக்கவங்க தயவு செய்து கொஞ்சம் தள்ளினுங்க. சின்ன தம்பி கொஞ்சம் தள்ளி நிக்க சொல்லுப்பா.
ம், சூப்பர்.
ஹலோ, வாசல்ல நிக்கவங்க கொஞ்சம் தள்ளி நிற்கோங்க. ஊர்வலம் கிளம்பும் போது ரத வீதிகளில் உள்ள வாகனங்களை தயவு செய்து கொஞ்சம் ஒதுக்கி வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் எத்தனை வரணும்? வழி விட்டு நிற்கோங்க, வழி விட்டு நிற்கோங்க. தயவு செய்து கொஞ்சம் வழி விடுங்க. நடுவுல வழி விட்டுனுங்க. இன்னும் அஞ்சே பேர் தான் வர வேண்டியிருக்கு. சிவா அண்ணன் ஒரு பத்து மாலை கொண்டு வாங்க.
ஹலோ, இன்னும் அஞ்சு பேர் தான் வர வேண்டியிருக்கான். தயவு செய்து வாங்க. இன்னும் அஞ்சு குழந்தைகள் தான் வர வேண்டியிருக்கான். அஞ்சு பேருக்காண்டி ஒரு ஊரே காத்துக்கிட்டு இருக்கு. சீக்கிரம் வாங்க, தயவு செய்து வாங்க.
லைவ் போயிட்டு வீடியோலாம் அனுப்ப முடியாது, அனுப்ப முடியாது. லைவ்
மாலை வந்துருச்சு. மேல வாசம் முன்னாடி வாங்க. நிக்காங்க நிக்காங்க, கொஞ்சம் ஒதுங்கி போங்க. வாசல்ல நிக்காங்க, தயவு செய்து ஒதுங்கி நில்லுங்க. ஊர்வலம் வந்துருச்சு, அங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க. நிர்வாகத்துல நிக்காங்க, கொஞ்சம் ஒதுங்கி நிக்க சொல்லுங்க. நின்னுங்க நின்னுங்க நின்னுங்க, மேலகாரங்க நின்னுங்க, போயிடாதீங்க. இன்னும் குழந்தைங்க வரல, ஒதுங்கி நின்னுங்க. வாசல்ல நிக்கவங்க தயவு செய்து ஒதுங்கி நின்னுங்க. வாசல்ல நிக்கவங்க தயவு செய்து ஒதுங்கி நின்னுங்க. வரிசையா போங்க, வரிசையா வாங்க. அப்படி பைய போய்கிட்டே இருங்க. பைய போங்க, அப்படி பைய போங்க, அவசரம் இல்லை. குழந்தைங்க பைய கொடுத்து போட்டு போயிடுவாங்க. மணி மாலை ஊர்வலம் வந்து ரத வீதியில் உள்ள வாகனங்களை ஒதுக்கி வைங்க. கிளம்பிருச்சு.
ஏமா வரிசையா போங்க, கூட்டமா போகாதீங்க, வரிசையா போங்க, வரிசையா போங்க. இதுல யார் பூத்தட்டு எடுக்கானே தெரிய மாட்டேங்குது. பூத்தட்டு எடுக்கிற மட்டும் வரிசையா போங்க. நீங்க யார் பூத்தட்டு எடுக்கானே யாருக்குமே தெரியாது. வாசல்ல நிக்காதீங்க, அப்படி தயவு செய்து அப்படியே பூத்தட்டு மட்டும் தனியா போறது மாதிரி பாருங்க. நீங்க போனீங்கன்னா நீங்க தான் ஊர்வலம் போறது மாதிரி இருக்கும். குழந்தைகள் போறது தெரியவே செய்யாது. ரத வீதியில் உள்ள வாகனங்களை தயவு செய்து ஒதுக்கி வச்சுக்கோங்க. ஊர்வலம் வந்துகிட்டு இருக்கு. மேல நின்னுங்க, இந்த ஊர்வலம் வரல, பைய போங்க, மேல வேகமா போயிடாதீங்க. உங்க கையில தான் இருக்கு, பைய கொண்டு போங்க.
எங்கெல்லாம் இருக்கு என்னல இது எங்கிட்ட வாருங்க? எத்தனை போண்டா அடிக்க வீடா கரெக்டா இந்த உங்க உங்க வீட்டை தாண்டி நாங்க உங்க வீட்டுக்கு தான் நடந்து வரோம். வாரேன். இல்ல எங்க அம்மா பாருங்க.
அதைத்தானே பார்த்தேன்.